கௌரவம்னா முதன்மையானதுன்னு அர்த்தம், முதன்மையானவர்கள் அப்படின்னு அர்த்தம். முதன்மையா இரு, முன்னோடியா இரு, முன்னுதாரணமா இருன்னு அர்த்தம். எப்படி இரு? முதன்மையா இரு, முன்னோடியா இரு, முன்னுதாரணமா இருன்னா அதுக்கு பேர் என்ன? கௌரவமா இரு. கௌரவர்கள் அப்படின்னா முதன்மையானவர்கள். அதுல முதன்மையானவர் ஒரு சிவாஜி. நீ என்னத்தான் முதன்மையானவர் இருந்தாலும் சிப்பா இல்லாம ஜெயிக்க முடியாதான்றாங்க. அப்ப முதன்மையானவனுக்கு என்ன பண்பு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முதன்மையானவன்னா அவரும் யார் தான்? அவருக்கு அவர் முதன்மையானவர், நான் எனக்கு, நான் என்ன மாதிரியும் அவர் அவரை மாதிரியும் வாழ வந்துக்கணும்னு புரியாம ஒருத்தர் என்ன சொல்றாங்க, கௌரவமா இருன்றாங்க. கௌரவமா இருன்னு சொன்னா நீ உன்ன மாதிரி இருன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? ஆனா அவங்க என்ன எந்த அர்த்தத்துல பயன்படுத்துறாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மாடி கட்டினானா நீ ரெண்டாவது மாடி கட்டி அங்கிருந்து எட்டிப்பாருன்றாங்க. அது பேர் கௌரவம் இல்லை. ஆனா மீனிங் எப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க, ரெண்டாவது மாடி கட்டி எட்டிப்பாரு, அதுதான் உனக்கு கௌரவம். அவ ஒரு ஐநூறு ரூபாய் புடவை கட்டின்னு போனால்னா நீ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை கட்டின்னு போனாதான் உனக்கு என்ன கௌரவம். அவ ஒரு நூறு ரூபாய் மொய் வச்சால்னா நீ ஒரு ஆயிரம் ரூபாய் மொழி வச்சாதான் கௌரவம். நான்லாம் ஒரு கட்டத்துல கடங்காரனா இருக்கும்போது கல்யாணத்துக்கு போவேன், மொய்யே வைக்க மாட்டேன். உங்களுக்கு சொல்றேன், நீ கூட என் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணா மொய் வைக்காம வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தைரியமா தான் சொன்னேன். அம்மா மொழி மொழியெல்லாம் வைக்காம போயிட்டீங்களே பாவிங்கன்னு திட்டலாம் மாட்டேன். நான் போய் எல்லாருக்கும் மொய் வச்சுனேன் பண்ணனே, நீங்க ஏன் மொய் வைக்கலன்னா முடியாதுன்னா என்ன பண்ணாத, செய்யாத, தப்பு கிடையாது. இந்த ஊருக்கு இதுக்கெல்லாம் செய்து கௌரவத்தை பாக்குறதுன்னா இவங்க என்னன்னாக்கா இன்னொருத்தர் மாதிரி போலியா நடிக்கிறதுக்கு பேர் கௌரவம்ட்டானுங்க. அப்படிதான் நீங்க மீன் பண்ணி வச்சுக்கிறீங்க. கிடையாது. கௌரவம் என்றால் நான் என்னை முதன்மைப்படுத்துவது. யார? ஒரு பிச்சைக்காரன் கூட கௌரவமா வாழலாம். எப்போ அப்படின்னா நம்ம நிலைமை தான். நமக்கு சட்டி உண்டு, சோறு உண்டு, போடுற சோறை சாப்பிட்டு போக உண்டு. பிச்சைக்காரன் சைவம் தான் சாப்பிடுன்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்க?